தூத்துக்குடியில் சுனாமி பேரலையின் இருபதாம் ஆண்டு நினைவு தினம் திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி. கடல் மற்றும் மீனவர்கள் பாதுகாக்க வேண்டி பால் ஊற்றி வழிபாடு. கடலுக்கு செல்லாமல் நாட்டுப்படகு மீனவர்கள் படகுகளை கரையில் நிறுத்தி வைத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக சுனாமி உருவாகி சுனாமி பேரலை தாக்கியதில் தமிழகம் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் இரண்டு லட்சம் பேர் பலியாகினர். பல்வேறு கடல் பகுதியில் உள்ள மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்தனர். இந்த சுனாமி பேரலை தாக்கி பேரழிவு ஏற்பட்டு இருபது ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு இருபதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் மீனவர்களால் கடைபிடிக்கப்பட்டது. அண்ணா சங்குக்குழி சங்க தலைவர் இசக்கிமுத்து தலைமையில் சுனாமியால் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் திரேஸ்புரம் மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி சுனாமியில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் இனிமேல் இது போன்ற பேரழிவு வரக்கூடாது என ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கடல் மற்றும் மீனவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமென பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் கடல் மாதாவிற்கு பால் ஊற்றி வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆலோசகர் பேராசிரியர் ஃபாத்திமா பாபு, துணைத் தலைவர் மாரிலிங்கம், பொருளாளர் விமர்சன், செயலாளர் முருகையா, பரதவர் முன்னேற்ற பேரவை தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி தலைவர் பாலன் உள்ளிட்ட ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர். சுனாமியால் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று நாட்டுப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்லாமல் தங்கள் படகுகளை கரையில் நிறுத்தி வைத்துள்ளனர்.
ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஒரு சுனாமி பேரழிவு ஏற்படுத்தி உலக நாடை பூரா உலுக்கி எடுத்து உயிர் பலியை ஏற்படுத்திய சுனாமி அலை வந்து இன்னைக்கு அந்த நினைவு நாள் இந்த வந்து டிசம்பர் இருபத்தி ஆறு இன்னைக்கு இருபது ஆண்டுகள் வந்து இன்னைக்கு கடந்து போயிட்டு இருக்கு. அந்த நினைவு நாளை நினைத்து இன்னைக்கு மீனவர்கள் ஒருங்கிணைஞ்சு இன்னைக்கு யாருமே தொழிலுக்கு செல்லலை. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அந்த இந்த கடல் மாதாவை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த இறந்த ஆத்மாக்களுக்கும் நாங்கள் அந்த பிரார்த்தனை செய்கிறோம். மலர் தூவி பாலாபிஷேகம் பண்ணி மெழுகுபத்தி ஏந்தி இன்னைக்கு கடல் மாதாவை பிரார்த்தனை செஞ்சு இன்னைக்கு வந்து அந்த இருபத்தாறு டிசம்பர் வந்து இருபது ஆண்டுகள் கடந்து போய் அந்த சுனாமி பேரழிவு இனிமேல் கூட இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நிகழாமல் வந்து நாங்கள் வந்து அந்த ப அந்த பிரார்த்தனை செய்கிறோம். நாங்கள்.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கடலில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்கள், அதாவது கடல் அலை பெரிய பெரிய அலைகளாக வந்துச்சு. கடல் சீற்றங்களால் சுனாமி என்ற ஒரு பேரலை ஒட்டுமொத்த உலக நாடையே தாக்கியது, கடல் சார்ந்த உலக நாடுகளே தாக்கியது. அந்த தாக்கியதில் எங்களோட தமிழ்நாடும் தூத்துக்குடியும் இதில் பாதிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மக்கள் உயிரிழந்தார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று அதே டிசம்பர் இருபத்தி ஆறு இருபது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த இருபது ஆண்டுகள் நிறைவடைந்த முன்னிலையில் டிசம்பர் இருபத்தி ஆறு நாங்கள் திரேஸ்புரம் பகுதியில் மீனவர்கள் மீனவர்களும் சங்குலி மீனவர்களும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக வேலை நிறுத்தம் செய்து கடலுக்கு செல்லாமல் இன்று ஒரு நாள் நாங்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி கடலில் பூ மாலை இதை தூவி அஞ்சலி செலுத்தும் விதமாக பா பா பால் ஊற்றி அந்த கடல் தாயை பிரார்த்தனை செய்கிறோம்.
என்ன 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 நல்லா மேலே தூக்கி வீசுங்க என்ன. ஆ ஆ.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.